நாம் எல்லாருக்குமே சில கதைகள் கேட்டு முடிஞ்சதும் மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன் சில நேரங்களில் மனதிற்கு அவ்வளவு நிறைவாக கூட இருக்கலாம். ஆனால் வெகு சில கதைகள் கேட்டு முடிந்த பிறகு தான் மனதிற்கு ரொம்ப கனமாகும், நம்முடைய இதயமே கனத்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அந்த மாதிரிப்பட்ட ஒரு கதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். கொடுமையான வறுமையினால் தான் பெற்ற ஏழு குழந்தைகளையும் கிணற்றில் போட்டுவிட்டு தானும் தன் உயிரை மாய்த்து கொண்ட நல்லத்தங்காளின் கதையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் வத்திராயிருப்பு பக்கத்தில் அர்ஜுனாபுரம் என்ற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் மாமரங்களும் தென்னை மரங்களும் வாழை மரங்களும் தேக்கு மரங்களும் என்று பார்ப்பதற்கே செழிப்பாக பச்சை பசேல் என்று பசுமையாக இருக்குமாம். இந்த அர்ஜுனாபுரத்தை தலைமையிடமாக கொண்டு மதுராபுரி நகரத்தில் பிறந்தார் ராமலிங்க மகாராஜா. இவருக்கு இந்திராணி என்ற மனைவி இருந்தார். இவருக்கும் இந்திராணிக்கும் திருமணம் முடிந்து பல வருடங்களுக்கு பிறகுதான் குழந்தை பேறு கிடைத்தது. மொத்தம் இரண்டு குழந்தைகள். மூத்த குழந்தை பெயர் நல்ல தம்பி, இளைய குழந்தை நல்ல தங்காள். இந்த இரண்டு குழந்தைகளுமே நல்ல செல்வ செழிப்போடு சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வந்தனர். சில நாட்களுக்கு பிறகு ராமலிங்க மகாராஜாவுக்கு முதுமை காலம் வந்தது. தான் உயிரோடு இருக்கும்போதே நல்ல தம்பிக்கு முடிசூட்டி விட வேண்டும் என்று முடிவு செய்தார். உடனே குந்தல தேசத்தை ஆட்சி புரிந்து வந்த கோமகனின் மகள் மூலி அலங்காரியை திருமணம் செய்து வைத்தார் ராமலிங்க மகாராஜா. திருமணம் முடிந்த பத்தாவது நாள் நல்ல தங்காளின் தாய் இந்திராணி இறந்து விட்டார். மனைவி இறந்த துயரத்தாலும் தன்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணம் முடித்து வைக்கவில்லையே என்ற துக்கத்திலும் ராமலிங்க மகாராஜா சில நாட்கள் கழித்து இறந்து விட்டார். தாயும் தந்தையும் இறந்த பின்னர் நல்லத்தங்காளின் அண்ணன் நல்ல தம்பி நல்லத்தங்காளை அதிக பாசத்துடன் வளர்த்து வந்தார். இனி தனது தங்கைக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய நல்ல தம்பி நிறைய வரன்களை பார்த்தார். மானா மதுரையில் உள்ள காசிராஜனுக்கு தன் தங்கையான நல்ல தங்காளை திருமணம் செய்து வைக்க நல்ல தம்பி எண்ணினார். சித்திரை திங்கள் புதன்கிழமையன்று அர்ஜுனாபுரத்தில் நல்ல தங்காளுக்கும் காசிராஜனுக்கும் கோலாகலமாக திருமணம் நடந்தது. நல்ல தம்பி தனது தங்கையான நல்ல தங்காளுக்கு நிறைய சீதனங்கள் கொடுத்தார். தங்கத்தினால் நகைகள், வெள்ளியினால் பூஜை பொருட்கள், வெள்ள ஆடுகள், பசு மாடுகள், பொன்னாலான முக்காலி போன்ற நிறைய பொருட்களுடன் பணிப்பெண்களையும் கொடுத்து கலங்கிய கண்களுடன் பிரிய மனமில்லாமல் மானாமதுரைக்கு நல்ல தங்காளை வழியனுப்பி வைத்தார் நல்ல தம்பி. எட்டு ஆண்டுகள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் காசிராஜனும் நல்ல தங்காளும். காசிராஜனுக்கும் நல்ல தங்காளுக்கும் மொத்தம் ஏழு குழந்தைகள் பிறந்தனர். இதில் நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். இவ்வாறு சந்தோஷமாக வாழ்ந்து வந்த இவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை ஒன்று வந்தது. ஒரு நாள் மானாமதுரையில் தண்ணீர் பஞ்சம் வந்தது. விளைச்சலும் குறைந்தது. ஆடு மாடுகள் எல்லாம் செத்தே போய்விட்டன.
மக்கள் பலர் பசியினால் இறந்து போனார்கள். காசிராஜனுக்கு தன்னுடைய மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்கவே முடியவில்லை. உடனே தன்னுடைய நாட்டு மக்கள் அண்டை நாடு செல்வதற்கு ஏற்பாடு செய்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய மாளிகையில் இருக்கக்கூடிய பொன்னையும் பொருளையும் கொடுத்து உதவி செய்தார். தினமும் தன்னுடைய மக்கள் அனைவருக்கும் உணவு கிடைத்ததா என்பதை தெரிந்த பிறகுதான் காசிராஜன் சாப்பிட்டு வந்தார். கொஞ்சம் நாட்களிலேயே தானிய கிடங்குகளில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட்டன. உடனே காசிராஜன் தன்னுடைய மந்திரி முதற்கொண்டு எல்லா மக்களையும் அடுத்த நாட்டிற்கு அனுப்பி வைத்தார். காசிராஜனுடைய மனைவி நல்ல தங்காளும் அவர்களுடைய ஏழு குழந்தைகளும் பசியால் அழுது கொண்டிருந்தனர். தன்னுடைய குழந்தைகள் பசியால் துடிப்பதைக் கண்ட நல்ல தங்காள் தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு சென்றால் குழந்தைகளுக்கு உணவாவது கிடைக்கும் என்று எண்ணினாள். இதை எப்படி காசிராஜனிடம் கூறுவது என்று நினைத்து காசிராஜனையும் தன்னுடன் கூட்டி சென்று விடலாம், அப்பொழுது வறுமையிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைத்து தன்னுடைய விருப்பத்தினை காசிராஜனிடம் சொன்னாள். காசிராஜனிடம் நல்ல தங்காள், என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு செல்லலாமா என்று கேட்டாள். இதை கேட்டதும் காசிராஜனுக்கு கொஞ்சம் கூட விருப்பமில்லை. அதற்கு காசிராஜன், நான் இந்த நாட்டின் அரசன், எந்த நிலை வந்தாலும் நான் வரக்கூடாது. நீ வேண்டுமென்றால் நம்முடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு உன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு சென்று வா. ஆனால் நல்ல தங்கா, நாம் அழையாதவர் வீட்டிற்கு விருந்துக்கு செல்லக்கூடாது. அவ்வாறு சென்றால் நமக்கு அவமானமே மிஞ்சும் என்று கூறினார். ஆனால் இதனை நல்ல தங்காள் கேட்கும்படியாகவில்லை. அதனால் காசிராஜன் உடனே சம்மதம் தெரிவித்தார். நல்ல தங்காளும் குழந்தைகளுக்கு நல்ல உணவு கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியில் அவர்களை அழைத்து கொண்டு தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு நடந்தே சென்றாள். காடு மேடு கடந்து நல்ல தங்காளும் அவர்களுடைய ஏழு குழந்தைகளும் மானாமதுரையில் இருந்து காட்டு வழியில் சென்றனர். அப்பொழுது நல்ல தங்காளுக்கு வழி தெரியவில்லை. பக்கத்தில் இருந்த மரத்தின் அடியில் இளைப்பாறினாள் நல்ல தங்காள் குழந்தைகளுடன். பசி பசி என்று குழந்தைகள் அழுது கொண்டே இருந்தன. அதை கண்டு நல்ல தங்காளும் கதறி அழுதாள். நல்ல தங்காளின் அழுகுரலை கேட்டதும் வேடர்கள் எல்லோரும் ஓடி வந்து நல்ல தங்காளிடம் விசாரித்தனர். தலைவிரி கோலமாக பசியால் மெலிந்து போய் யாரென்றே அடையாளம் தெரியாமல் இருந்த நல்ல தங்காளை பார்த்தவுடன் வேடர்குல தலைவன் வாய்விட்டு அழுதார். ஏனென்றால் அந்த வேடர்குல தலைவன் யார் என்றால் நல்ல தம்பிதான், நல்ல தங்காளினுடன் பிறந்த அண்ணன். ஏன் வேடர் கோலத்தில் வந்தார் என்றால், ஒரு புலி ஊர் மக்களை எல்லாம் துன்பப்படுத்தி கொண்டே இருந்தது. அந்த புலியை வேட்டையாடவே வேடர் உருவத்தில் இருந்தார். நல்ல தம்பி நல்ல தங்காளை பார்த்து கதறி அழுதார். அதன் பிறகு நடந்ததை எல்லாவற்றையும் நல்ல தங்காள் தன்னுடைய அண்ணனிடம் சொன்னாள். இதை கேட்டதும் நல்ல தம்பி நல்ல தங்காளிடம், தங்கையே, நான் வந்த வேலை இன்னும் முடியவில்லை. வேலை முடிவதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆகும். முதலில் பசியாற உன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு அரண்மனைக்கு போ. அங்கே அண்ணி உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் தருவாள் என்று சொன்னார் நல்ல தம்பி. அதன் பிறகு தன்னுடைய பரிவாரங்களை அழைத்து என்னுடைய தங்கை நல்ல தங்காளை அரண்மனைக்கு அழைத்து செல்லும்படி உத்தரவிட்டார்.
அந்த நேரத்தில் அர்ஜுனாபுரத்தில் அரண்மனை மாடத்தில் பெண்கள் எல்லோரும் தனக்கு சேவகம் செய்ய ரொம்ப சந்தோஷமாக உட்கார்ந்து இருந்தாள் நல்லத்தம்பியின் மனைவியான மூலி அலங்காரி. மூலி அலங்காரிக்கு செந்திலபதி என்ற தம்பி இருந்தார். இவர் நல்லத்தங்காளும் அவளுடைய ஏழு குழந்தைகளும் வறுமையினால் தன்னுடைய நாட்டை விட்டு அண்ணனை தேடி வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நல்லத்தங்காளும் அவர்களுடைய ஏழு குழந்தைகளும் அரண்மனைக்கு வரும் முன்னாடியே காட்டில் நடந்த நிகழ்ச்சியை தன்னுடைய சகோதரி மூலி அலங்காரியிடம் அவசரம் அவசரமாக சொன்னார். இதை கேட்டதும் மூலி அலங்காரிக்கு பயங்கரமான கோபம் வந்துவிட்டது. அடடா, நல்லத்தங்காள் மறுபடியும் அரண்மனைக்கு வந்து விட்டாளா? இனி இங்கு இருக்கும் சொத்தை எடுத்துக்கொண்டு சென்று விடுவாள் என்று நினைத்து அங்கிருந்து பணிப்பெண்கள் அனைவரையும் போக சொல்லிவிட்டாள். அரண்மனையில் உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் பாதாளத்தில் உள்ள அறையில் கொண்டு போய் மறைத்து வைத்து விட்டாள். அதன் பிறகு தானும் ஒரு மூலையில் சென்று படுத்து விட்டாள். கொஞ்ச நேரத்தில் அரண்மனை வாயிலில் நுழைந்தவுடன் வாசல் கதவை பார்த்தாள் நல்லத்தங்காள். கதவு அடைப்பட்டிருந்தது. உடனே நல்லத்தங்காள் இங்கு ஏதோ தவறாக இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டாள். கதவிற்கு அருகில் சென்றதும் நல்லத்தங்காள், அண்ணி, கை கால் எல்லாம் வலிக்கிறது, என்னுடைய பிள்ளைகள் பசியால் அழுகின்றார்கள், கதவை திறங்க அண்ணி என்று கதவை தட்டினாள். ஆனால் மூலி அலங்காரி கதவை திறக்கவில்லை. அதன் பிறகு அழுது கொண்டே இறைவனாகிய சிவபெருமானை நினைத்து, ஈஸ்வரனே, என்னுடைய பிள்ளைகள் பசியார கதவை திறங்க என்று கதறி அழுதாள். கொஞ்சம் நேரத்தில் அரண்மனையின் கதவுகள் தானாகவே திறந்தது. உடனே நல்லத்தங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு மூலி அலங்காரி இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அண்ணி, என்னுடைய பிள்ளைகள் பசியால் துடிக்கின்றனர், ஏதாவது சாப்பிடுவதற்கு கொடுங்கள் என்றாள் நல்லத்தங்காள். உடனே மூலி அலங்காரி, நானே உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கின்றேன், காட்டுக்கு சென்ற உனது அண்ணன் அவர்கள் நல்லபடியாக படைகளோடு திரும்பி வர வேண்டும் என்று அனைவரும் விரதம் இருக்கிறோம், அதனால் எதுவும் சமைக்கவில்லை என்று பதில் சொன்னாள். இதை கேட்டதும் நல்லத்தங்காள், சரி அண்ணி, அண்ணன் வரும் வரை நான் பசியை பொறுத்து கொள்வேன், ஆனால் எனது குழந்தைகள் பாவம் அல்லவா, பசியார ஏதாவது கொடுங்கள் என்று கூறினாள். உடனே மூலி அலங்காரி நல்லத்தங்காளை பார்த்து, உனக்கு தெரியாதா, எங்களுடைய நாட்டிலும் பயங்கர பஞ்சம், விளைச்சலே இல்லை, அரிசிக்கு நான் எங்கே போறது, இரு கொஞ்சம் கேழ்வரகு வேண்டுமென்றால் தருகிறேன் என்று கூறிக்கொண்டு அதை உன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடு என்று சொல்லி தன்னுடைய பணிப்பெண்ணை அனுப்பி வைத்தாள். அதன் பிறகு மூலி அலங்காரி இன்னொரு பணிப்பெண்ணை அழைத்து, நல்ல தங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையும் கொடு, அதை கொண்டு சமைக்கட்டும் என்று கூறினாள். அந்த பணிப்பெண்களும் நல்ல தங்காளுக்கு ஒரு பச்சை மட்டையும் ஓட்டை பானையும் சிறிது கேழ்வரகும் கொடுத்தார்கள். எப்படியோ கேழ்வரகை அரைத்து கஞ்சி காய்ச்சுவதற்காக அடுப்பை பற்ற வைத்தாள் நல்ல தங்காள். அடுப்பு எரியவே இல்லை. எவ்வாறு எரியும், அதுதான் பச்சை மட்டை ஆயிற்றே. உடனே நல்ல தங்காள் அழுது கொண்டே, தாயே அன்னபூரணி, நான் பத்தினி என்றால் இந்த அடுப்பு எரிய வேண்டும் என்று சொன்னாள். உடனே அடுப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது. இதை பார்த்த பணிப்பெண்கள் பயந்து போய் மூலி அலங்காரியிடம் ஓடிப்போய் இந்த விஷயத்தை கூறினார்கள். இதை கேட்டதும் மூலி அலங்காரிக்கு கோபம் வந்து நல்ல தங்காள் இருக்கும் இடத்திற்கு வந்தாள்.
மூலி அலங்காரி நல்லதங்காளை பார்த்து, உன்னுடைய திருமணத்தின் போது நீ எடுத்துக்கொண்டு சென்ற செல்வம் எல்லாம் பத்தாதா உனக்கு? இந்த அரண்மனை வேற கொளுத்த பார்க்கிறாயா என்று சொல்லிவிட்டு கேழ்வரகு கஞ்சி கொதித்து கொண்டிருக்கும் பானையை தனது காலால் எட்டி உதைத்தாள். இதை பார்த்ததும் பசியால் இருந்த நல்லதங்காளின் குழந்தைகள் தரையில் சிதறிய கஞ்சியை வலித்து குடித்தனர். நல்ல தங்காளுக்கு இந்த காட்சியை பார்க்கவே முடியவில்லை. இனியும் இங்கு இருந்து அவமானப்படக்கூடாது என்று நினைத்து கொண்டு தன்னுடைய ஏழு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு சென்று விட்டாள். பாழடைந்த கிணறு ஒன்றை தேடி சென்றாள் நல்லதங்காள். தன்னுடைய அண்ணன் வந்தால் தன்னுடைய வழியை தெரிந்து கொள்வதற்காகவே போகிற வழிகளெல்லாம் ஆவாரம் பூச்செடிகளை உடைத்து கொண்டே போனாள் நல்லதங்காள். கொஞ்ச தூரம் சென்ற பிறகும் எந்த கிணறையும் காணவில்லை. அந்த காட்டில் மூன்று பேர் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் சென்று நல்லதங்காள், எங்களுக்கு ரொம்ப தண்ணீர் தாகமாக உள்ளது, எனவே பக்கத்தில் ஏதாவது கிணறு இருக்கிறதா என்று கேட்டாள். உடனே அந்த ஆடு மேய்ப்பவர்களில் ஒருவர், ரொம்ப தூரத்தில் கருப்பராயன் என்ற ஒரு கோவில் உள்ளதம்மா, அந்த கோவில் தாண்டி போனால் ஒரு கிணறு இருக்கிறது என்று கூறினார். உடனே நல்லதங்காள் தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு கிணறு இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அங்கு சென்றதும் நல்ல தங்காளின் குழந்தைகள் அனைவரும் பசி மயக்கத்தில் உறங்கிவிட்டனர். நல்ல தங்காளும் தன்னுடைய குழந்தைகளுக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தாள். அந்த சமயத்தில் தான் நல்ல தங்காளின் மனதில் ஒன்று தோன்றியது. எந்த சமயத்திலும் அழையா விருந்தாளியாக யாருடைய வீட்டிற்கும் போகக்கூடாது என்று கணவன் காசிராஜன் சொன்னது நினைவுக்கு வந்தது. தன்னுடைய தவறை எண்ணி அழுது கொண்டே இருந்தாள். தன்னுடைய கணவனின் பேச்சை கேட்காமல் வந்தது எவ்வளவு பெரிய தவறு என்று எண்ணி அழுதாள். நல்லதங்காளின் குழந்தைகள் கிணற்றாங்கரையில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தனர். தன்னுடைய குழந்தைகள் தூங்கி முழித்துவிட்டால் அவர்களை கிணற்றில் தூக்கி போடுவதற்கு மனதே வராது. எனவே இதுதான் சரியான சமயம் என்று நினைத்த நல்லதங்காள் தன்னுடைய தாலியை கழற்றி தன்னுடைய கணவனோ அல்லது அண்ணனோ தன்னை தேடிக்கொண்டு வந்தார் என்றால் அவர்களுடைய கண்ணில் படுமாறு நினைத்து அந்த கிணற்றின் மேட்டில் வைத்தாள் நல்லதங்காள். உடனே கிணற்றை மூன்று முறை சுற்றி வந்து ஒவ்வொரு குழந்தைகளாக தூக்கி கிணற்றில் போட்டாள். இந்த சத்தம் கேட்டு நல்லதங்காளின் மூத்த மகன் முழித்து கொண்டான். அம்மாவிடமிருந்து தப்பி ஓட முயற்சி செய்தான். அவன் அம்மாவிடம், என்னை மட்டுமாவது தப்பித்து போக விடுங்கம்மா, நம்முடைய வம்சத்தின் பெயர் சொல்ல நான் மட்டுமாவது இருக்க வேணும் அம்மா என்று கூறி கதறி அழுதான். நல்ல தங்காளும் தன்னுடைய மகனின் பேச்சை கேட்டு அழுது கொண்டே தன்னுடைய மூத்த மகனையும் பிடித்து கிணத்தில் தூக்கி போட்டுவிட்டு கடைசியில் தானும் கிணத்தில் குதித்து விட்டாள். இப்பொழுது நல்ல தங்காளும் அவளுடைய ஏழு குழந்தைகளும் கிணற்றில் இறந்து மிதந்தனர். இந்த நேரத்தில் நல்ல தங்காளின் அண்ணன் நல்ல தம்பி வேட்டையை முடித்துவிட்டு அரண்மனைக்கு வந்தான். தன்னுடைய தங்கையையும் ஏழு குழந்தைகளையும் அரண்மனை முழுவதும் தேடினான். அவர்கள் அங்கு இல்லை. உடனே தன்னுடைய மனைவி மூலி அலங்காரியிடம் வந்து கேட்டான் நல்ல தம்பி.
உடனே மூலி அலங்காரி தன்னுடைய கணவனிடம், நானே உடம்பு முடியாமல் படுத்து கொண்டிருந்தேன். அப்படி இருந்தும் உன் தங்கைக்கு சுவையான உணவுகளை சமைத்து சாப்பிட கூப்பிட்டேன். ஆனால் அவர்கள் எல்லோரும் அண்ணன் வந்து சாப்பாடு போட்டால்தான் சாப்பிடுவோம், இல்லை என்றால் சாப்பிட மாட்டோம் என்று கோபப்பட்டு இங்கிருந்து சென்று விட்டனர் என்று பொய் சொன்னாள் மூலி அலங்காரி. நல்ல தம்பிக்கு தன்னுடைய மனைவி சொன்னது சரியாகப்படவில்லை. உடனே நல்ல தம்பி அங்குள்ள பணிப்பெண்களிடம் விசாரித்தார். அங்குள்ள பணிப்பெண்கள் நடந்தது அனைத்தையும் கூறினார்கள். உடனே நல்ல தம்பி தன்னுடைய தங்கையை தேடி காட்டிற்குள் சென்றான். வழியெங்கும் ஆவாரம் பூவை பின் தொடர்ந்து சென்றான் நல்ல தம்பி. ஆனால் மறுபுறம் மானாமதுரையில் நன்கு மழை பெய்து நாடே செழிப்பாக மாறிவிட்டது. உடனே காசிராஜனும் தன்னுடைய மனைவி நல்ல தங்காளையும் ஏழு குழந்தைகளையும் அழைத்து வர நல்ல தம்பி வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். அதுவும் ஒரு காட்டுப்பாதைதான். அந்த காட்டின் வழியாகத்தான் நல்ல தம்பியும் தன்னுடைய தங்கை நல்ல தங்காளை தேடிக்கொண்டு சென்று கொண்டிருந்தான். நல்ல தம்பியும் காசிராஜனும் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டனர். நல்ல தம்பி நடந்த உண்மைகளை காசிராஜனிடம் சொன்னார். காசிராஜன் அழுது கண்ணீர் வடித்தார். அந்த ஆவாரம் பூவை பின்தொடர்ந்தே காசிராஜனும் நல்ல தம்பியும் சென்றனர். அது ஒரு கிணற்று பகுதியை வந்தடைந்தது. கிணற்றுக்குள் நல்ல தங்காளும் அவளுடைய ஏழு குழந்தைகளும் இறந்து மிதந்து கொண்டிருந்தனர். இதை பார்த்ததும் காசிராஜனும் நல்ல தம்பியும் கதறி அழுதனர். அதன் பிறகு நல்ல தங்காளையும் அவளுடைய ஏழு குழந்தைகளையும் வெளியே எடுத்து ஈம காரியங்களை செய்தனர். உடனே காசிராஜன் தன்னுடைய மனைவி நல்ல தங்காளும் ஏழு குழந்தைகளும் இறந்து துக்கம் தாங்காமல் இறந்து விட்டார். நல்ல தம்பிக்கு ரொம்ப கோபம் வந்தது. தன்னுடைய தங்கையும் அவளுடைய ஏழு குழந்தைகளும் இறந்ததற்கு முழு காரணமாக அமைந்த மூலி அலங்காரியையும் அவளுடைய வம்சத்தையும் அழிக்க வேண்டும் என்று ஒரு சபதம் எடுத்தார். உடனே அரண்மனைக்கு சென்றார் நல்ல தம்பி. அங்கு அவருடைய மனைவி மூலி அலங்காரி வருத்தப்படுவது போல் நாடகம் நடித்து கொண்டிருந்தார். உடனே நல்ல தம்பி மூலி அலங்காரியிடம் போய், ஒரு துக்கம் நடந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடத்த வேண்டும். இதனால் உன்னுடைய தம்பி செந்திலபதிக்கு திருமணத்தை நடத்தி வைக்கலாம். உன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் வர சொல்லு என்றார் நல்ல தம்பி. இதனால் மூலி அலங்காரிக்கு மிகவும் மகிழ்ச்சியாகிடுச்சு. திருமண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக நடந்தது. நல்ல தம்பி தன்னுடைய அரண்மனையில் உள்ள சிற்பியை அழைத்து ஒரு பொய்யான மண்டபத்தை தயார் செய்யும்படி கூறினார். மூலி அலங்காரியின் சொந்த பந்தங்களை பொய்யான ஒரு மண்டபத்திலும் நல்ல தம்பியின் சொந்தங்களை அவனுடைய அரண்மனையிலும் தங்க வைத்தார். திருமணம் நடப்பதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நல்ல தம்பி திட்டம் போட்டது மாதிரியாக போலியான கட்டப்பட்ட மண்டபம் இடிந்து விழுந்தது. மூலி அலங்காரியின் வம்சமே அடியோடு அழிந்து விட்டது. உடனே தன்னுடைய கடமையை நல்லபடியாக முடித்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு நல்ல தம்பி ஈட்டி மீது உயிரை மாய்த்து கொண்டார். இவ்வாறு தன் உயிரை மாய்த்து கொண்ட நல்லதங்காள் நல்ல தம்பி இருவருக்கும் அர்ஜுனாபுரத்தில் ஒரு கோவில் உள்ளது. இங்குள்ள கோவில் அமைப்பை பார்த்தால் மற்ற கோவில்களைப் போல் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். கோயில் கருவறையில் நல்லதங்காள் சிலை கம்பீரமாக இருக்கும். ஏழு குழந்தைகளின் சிலையும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டு தனியே இன்னொரு சன்னதியாக இருக்கும். இங்கு நல்ல தங்காளுக்கும் நல்ல தம்பிக்கும் இரண்டு கோவில்கள் கட்டப்பட்டு மக்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? உலகத்தில் கொடுமையான விஷயம் பசியா, பட்டினியா, வறுமையா? இல்லவே இல்லை. மனித தன்மையற்ற செயல்.
நல்லதங்காள் அவங்க மூலி அலங்காரியை தேடி வரும்போது இவங்க மனித தன்மையோட கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் நல்ல வார்த்தைகள் பேசியிருந்தா நல்லதங்காள் அவங்க அவங்க குழந்தைங்களையும் இழந்திருக்க மாட்டாங்க. அவங்களும் தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கவே மாட்டாங்க. இவங்க மனித தன்மையற்று நடந்து கொண்டனால தான் அவங்க இறக்கவே நேரிட்டது. ஏன்னா அவங்க வறுமையினால் இறந்து போகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அந்த மதுரையிலே இறந்துருப்பாங்க. இது வேறு. இந்த கதையில் வரக்கூடிய மூலி அலங்காரியின் மனித தன்மையற்ற செயல் மாதிரி நாம் யாருமே இருக்கக்கூடாது. நம்ம நல்ல மனிதர்களாட்டு நல்ல தூய்மையான எண்ணத்தோடு வாழணும். இதே மாதிரி வேறு கதையில் பார்க்கலாம்.